ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குரானும் பாகம் மூன்று, அதிகாரம் இரண்டு, சூரத்துல் பகரா, வசனங்கள் பதிமூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை உள்ள வசனங்களையும் அது சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். சூரத்துல் பகரா பாகம் இரண்டு, பதிமூன்றாம் வசனத்தில், மேலும் அவர்களை நோக்கி, மற்ற மனிதர்கள் நம்பிக்கை கொண்டதை போன்று நீங்களும் உண்மையாக நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று கூறினால், அதற்கு அறிவீனர்கள் நம்பிக்கை கொண்டது போல் நாங்களும் நம்பிக்கை கொள்வதா என்று அவர்கள் கூறுகிறார்கள். நிச்சயமாக அவர்கள்தான் முற்றிலும் அறிவீனர்கள். ஆனால் தாங்கள்தான் அறிவீனர்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். பதினான்காம் வசனத்தில், தவிர அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களை சந்தித்தால் நாங்களும் உங்களைப் போல் நம்பிக்கை கொண்டு விட்டோம் எனவும் கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் நம்பிக்கையாளர்களை விட்டு விலகி தங்களின் தலைவர்களாகிய சைத்தான்களுடன் தனித்து விட்டாலோ, நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் நம்பிக்கையாளர்களை பரிகாசம் செய்யவே அவ்விதம் அவர்களிடம் கூறுகிறோம் என கூறுகின்றனர். பதினைந்தாம் வசனத்தில், அவ்வாறன்று அல்லாஹுதான் அவர்களை பரிகசிக்கிறான். மேலும் அவர்களை அவர்களுடைய அட்டூழியத்தில் இவ்விதம் தட்டழிந்து கெட்டலையும்படி விட்டு வைத்துள்ளான். பதினாறாம் வசனத்தில், இவர்கள்தான் நேரான வழிக்கு பதிலாக தவறான வழியை விலைக்கு வாங்கி கொண்டவர்கள். எனவே இவர்களுடைய இந்த வியாபாரம் லாபம் அளிக்கவில்லை, அன்றி இவர்கள் நேர்வழி பெற்றவர்களாகவும் இருக்கவில்லை. பதினேழாம் வசனத்தில் இவர்களுடைய உதாரணம் ஓர் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. அதாவது அபாயகரமான காட்டில் காரிருளில் அகப்பட்டு கொண்டவர்களுக்கு வழியை அறிவிப்பதற்காக ஒருவர் தீயை மூட்டி அதனால் அவரை சூழ ஒளி ஏற்பட்ட சமயத்தில் அவர்களுடைய தீய செயல்களின் காரணமாக அல்லாஹு அவர்களுடைய பார்வை ஒளியை போக்கி பார்க்க முடியாத காரிருளில் அவர்களை விட்டுவிட்டான். பதினெட்டாம் வசனத்தில் அத்துடன் இவர்கள் செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும் குருடர்களாகவும் இருக்கிறார்கள். ஆதலால் இவர்கள் அபாயகரமான இந்நிலையிலிருந்து மீளவே மாட்டார்கள். பத்தொன்பதாம் வசனத்தில் அல்லது இவர்களுடைய உதாரணம் அடர்ந்த இருளும் இடியும் மின்னலும் கொண்ட மேகம் பொழியும் மழையில் அகப்பட்டு கொண்டவர்களின் உதாரணத்தை ஒத்திருக்கிறது. இவ்வாறு அகப்பட்டு கொண்ட இவர்கள் இடி முழக்கங்களால் மரணத்திற்கு பயந்து தங்கள் விரல்களை தங்கள் காதுகளில் நுழைத்து அடைத்துக் கொள்கின்றனர். நிராகரிக்கும் இவர்களை அல்லாஹு எப்பொழுதும் சூழ்ந்திருக்கிறான். இருபதாம் வசனத்தில் தவிர அந்த மின்னல் இவர்களின் பார்வையை பறிக்க பார்க்கிறது. அது இவர்களுக்கு வெளிச்சம் தரும்போதெல்லாம் அந்த வெளிச்சத்தில் நடக்க விரும்புகிறார்கள். ஆனால் அம்மின்னல் மறைந்து அவர்களை இருள் சூழ்ந்து கொண்டால் வழி தெரியாது திகைத்து நின்று விடுகிறார்கள். இன்னும் அல்லாஹு விரும்பினால் இவர்களுடைய கேள்வி புலனையும் பார்வையையும் போக்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹு அனைத்தின் மீதும் எவ்விதமும் செய்ய பேராற்றலுடையவன் ஆவான். இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள். அதனால் நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக ஆகலாம். இருபத்தி இரண்டாம் வசனத்தில் அவனே பூமியை நீங்கள் வசிக்கும் இடமாகவும் வானத்தை ஒரு முகடாகவும் அமைத்து மேகத்திலிருந்து மழையை பொழிவித்து அதை கொண்டு நீங்கள் புசிக்கக்கூடிய கனி வர்க்கங்களையும் உங்களுக்கு வெளியாக்குகிறான். ஆகவே இவற்றையெல்லாம் நீங்கள் தெளிவாக அறிந்து கொண்டு அல்லாஹுவுக்கு இணைகளை ஆக்காதீர்கள். இருபத்தி மூன்றாம் வசனத்தில் நாம் நம் தூதர் முகமது என்னும் நம் அடியாருக்கு இறக்கிய இவ்வேதத்தில் நீங்கள் சந்தேகப்பட்டு இது அல்லாஹுவினால் அருளப்பட்டதல்ல என்று கூறுகின்ற நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அல்லாஹுவை தவிர உங்களை ஆமோதிப்பவர்களையும் திறமையாளர்களையும் உதவியாளர்களையும் நீங்கள் அழைத்து சேர்த்து கொண்டு இதை போன்ற ஓர் அத்தியாயத்தை அமைத்துக் கொண்டு வாருங்கள். இருபத்தி நான்காம் வசனத்தில் நீங்கள் அவ்விதம் கொண்டு வர இயலாது இயலாது போனால் உங்களால் நிச்சயம் அவ்வாறு செய்ய முடியாது. மனிதர்களும் கற்களும் இரையாகின்ற நரக நெருப்புக்கு பயந்து கொள்ளுங்கள். அது நிராகரிப்பவர்களுக்கென தயார் செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் நபியே, எவர்கள் இவ்வேதத்தை நம்பிக்கை கொண்டு அதில் கூறப்பட்டுள்ளபடி நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் நிச்சயமாக சோலைகள் உண்டு என்று நீர் நற்செய்தி கூறுவீராக. அவற்றில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அவற்றிலிருந்து அவர்களுக்கு ஒரு கனி புசிக்க கொடுக்கப்படும் போதெல்லாம் முன்னர் நமக்கு கொடுக்கப்பட்டதும் இதுதானே என ஆச்சரியப்பட்டு கூறுவார்கள். ஏனென்றால் பார்வைக்கு ஒரே விதமாக தோன்றக்கூடியவற்றையே கொடுக்க பெறுவார்கள். எனினும் அவை சுவையில் விதவிதமாக இருக்கும். பரிசுத்தமான மனைவிகளும் அங்கு அவர்களுக்கு கிடைப்பார்கள். மேலும் அவர்கள் அதில் என்றென்றும் தங்கி விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, ஏற்கனவே விவிலியமும் குரானும் முதல் பாகத்தில் முதல் அதிகாரத்தையும் இரண்டாம் பாகத்தில் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு வரை பதிவு செய்திருக்கிறோம். இந்த மூன்றாம் பாகத்தில் சூரத்துல் பகரா இரண்டாம் பாகமாக இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் பதிமூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை வாசிக்க கேட்டீர்கள். முதல் அதிகாரமும் இரண்டாம் அதிகாரத்தின் இருபத்தி நான்காம் வசனம் வரை குர்ஆனை நிராகரிப்பவர்களுக்கு கிடைக்க போகும் தண்டனையை பற்றிய அச்சத்தையும் அவர்களை குறை சொல்வதை தவிர வேறு எதுவுமே இல்லை. இரண்டாம் அதிகாரத்தின் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் குர்ஆனை ஏற்றுக்கொண்டு நற்செயல்களை செய்பவர்களுக்கு சொர்க்கத்தில் நீர் அருவிகளும் உண்பதற்கு கனியும் பரிசுத்தமான மனைவிகளும் கிடைப்பார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆண்களுக்கு மனைவிகள் கிடைப்பார்கள், பெண்களுக்கு எப்படி என்பதை பற்றி குறிப்பிடப்படவில்லை. குர்ஆன் முழுவதிலுமே அப்படிப்பட்ட குறிப்பு இல்லை.
இந்த இருபத்தி ஐந்தாம் வசனம் விவிலியத்தில் சொல்லப்பட்டுள்ள போதனைக்கு எதிராக உள்ளது. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பதி பனிரெண்டு இறை வார்த்தைகள் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வரை. உயிர்த்தெழுதல் இல்லை என்னும் கருத்துடைய சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, ஒருவர் மகப்பேரின்றி தம் மனைவியை விட்டுவிட்டு இறந்து போனால் அவரை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு சகோதரருக்கு வழி மரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே நமக்கு எழுதி வைத்துள்ளார். சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேரின்றி இறந்தார். இரண்டாம் அவர் அவரை மணந்து அவரும் மகப்பேரின்றி இறந்தார். மூன்றாம் அவருக்கும் அவ்வாறே நிகழ்ந்தது. ஏழு பேருக்கும் மகப்பேறு இல்லாமற் போயிற்று. அனைவருக்கும் கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அவர்கள் உயிர்த்தெழும் போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியாக இருப்பார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்களுக்கு மறைநூலும் தெரியாது, கடவுளின் வல்லமையும் தெரியாது. இதனால்தான் தவறான கருத்தை கொண்டிருக்கிறீர்கள். இறந்து உயிர்த்தெழும் போது யாரும் திருமணம் செய்து கொள்வதில்லை. மாறாக அவர்கள் விண்ணக தூதரை போல் இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, விவிலியமும் குரானும் பாகம் மூன்று, சூரத்துல் பகரா பாகம் இரண்டு இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.